Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் சாஃப்டான chapathi recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சப்பாத்தியும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சாஃப்டான சப்பாத்திக்கு வந்து நம்ம எண்ணெய், நெய், பால் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. தண்ணியும் மாவும் மட்டும் வச்சு தான் நம்ம இந்த சாஃப்டான சப்பாத்தி வந்து செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருந்திங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இதை நம்ம வந்து பிச்சு எடுக்கும் போதும் ஈஸியாக வந்து பிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மாவு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நம்மளுக்கு கொதிச்சு வர ஆரம்பிக்குங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா சூடாகி இந்த ஓரங்களில் வந்து நம்மளுக்கு கொதிச்சு வர ஆரம்பிக்கிற சமயத்தில் வந்து நம்ம மாவு சேர்த்துக்கணும். 2 கப்பு தண்ணிக்கு 3 கப் அளவுக்கு மாவு வந்து சரியாக இருக்குங்க. அழுத்தியெல்லாம் எடுக்க வேண்டாங்க. நீங்கள் சும்மா நார்மலாக எடுத்தாவே போதும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுறலாம். அதுக்கு மேலே வந்து தண்ணி வந்து சூடாக வேணாம். இந்த ஸ்டெப்பும் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு கலந்து விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த தண்ணியிலேயே மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை பாருங்கள், நல்லா கலந்து விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துடுங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிசைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேற ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சு கையை வந்து நனைச்சிட்டு மட்டும் நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. தெளிக்கவும் வேணாம், தண்ணி வந்து ஊற்றவும் வேணாங்க. கையை ஜஸ்ட் வந்து நீங்கள் அந்த தண்ணியெலாம் நனைச்சிட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இடையில இடையில இந்த மாதிரி தண்ணியை வந்து நனைச்சிட்டு அப்புறமா நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணிக்கும் மாவுக்கும் அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம நார்மலாக எப்போவுமே மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசையுங்க. அதிக நேரம் வந்து நம்ம பிசைகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்குங்க. சப்பாத்தியுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம மாவு வந்து ஒன்று திரட்டி எடுத்தால் போதுங்க. அதிக நேரம் பிசைய வேண்டியதில்லை.
இப்போ பாருங்கள், நம்ம ஒன்று திரட்டி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம பிசைஞ்சால் போதும், நல்லாவே சாஃப்டாயிரும் இன்னுமே மாவு. இப்போ 2 நிமிஷம் மட்டும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சிட்டு உடனே செய்யலாங்க. அதிக நேரம் வந்து வைக்கணுங்கிறது இல்லை. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உடனே வந்து சப்பாத்தி தேய்ச்சி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கிற மாவு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து இதுக்கு எதுவுமே சேர்க்கல, அதனால் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து அதில் வந்து புரட்டி எடுத்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எண்ணெய் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஒரே மாதிரி சைஸில் வரும். நம்ம எண்ணெய் சேர்க்காதங்காட்டி அந்த ஓர பகுதிகள் வந்து வெடிப்பு வர மாதிரி தாங்க இருக்கும். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வெடிப்பு வந்து வராது. ஆனாலும் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து சுட்டு எடுத்துடலாம். கல்லை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து உருட்டி வச்சுருந்த சப்பாத்தி வந்து சேர்த்துக்கோங்க. சுட்டு எடுக்கும்போது மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப மீடியமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹைலையாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு இந்த கல் சூடாகிற பதமும் முக்கியம். ஒரே அளவு சூடாக இருந்தால் தான் எல்லா பக்கமுமே நம்மளுக்கு வந்து நல்லா ஒரே ஈவனாக வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். லோவில் வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா சப்பாத்தி வந்து நம்மளுக்கு தட்டை மாதிரி இருக்கும் கிறிஸ்பியாக. இது ஒரு சைடு கொஞ்சம் வெந்ததும் ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி போட்டுருங்க. லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு மேலே வந்து அப்படியே உப்பி வர ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது அடியில் வந்து கிச்சன் டவல் சேர்த்துட்டு மேலே சப்பாத்தி சேர்த்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் வந்து இருக்காது. சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.